இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க வேண்டியது இப்போ குழந்தைங்களுக்கான பர்த்டே ஃபங்க்ஷன்ஸு, பர்த்டே பார்ட்டிக்கு.
நம்ம வந்து யாரை நினைக்கிறோமோ அவங்கள கல்யாணம் பண்ணலாம், நினைத்ததை அடையலாம்.
உங்ககிட்ட என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு அதிகமாக வராங்க ஐயா?
பிரச்சனைகள்னு வரும்பொழுது அப்போது இந்த உலகத்தில் வந்து கூடு விட்டு கூடு பாயக்கூடிய நிலைன்றது நான் எனக்கு தான் தெரியும். நம்மளுடைய எச்சில் அழுக்கு ஒன்றுக்கு பிளட்டு கலந்து மந்திரம் தந்திரம் ஒரு பக்கம் இருந்தாலும் மு முழுமையாக சஞ்சீவி மூலிகைகள் வியாபார விஷயத்திலேருந்து, தொழில் விஷயத்திலேருந்து, வீடு குடும்ப ஒற்றுமையிலேருந்து மந்திர தந்திரங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் ஆகும், பதினோரு நாள் ஆகும், இருபத்தோரு நாள் ஆகும், இது ஜபம் பண்ணுங்கன்றது மைண்டு வேவரிங் மைண்டு. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். இமயமலையிலேருந்து வர வச்சு அது என்ன செய்யணுமோ செய்து ஒன்று யாகத்தின் மூலமாக. இப்போது செய்வன கோளாறு என்னென்னா தான் வணங்கக்கூடிய தேவதையை கட்டிட்டு தான் செய்கிறது.
ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் போட்டுகிட்டே இருப்போம் ஆன்மீகம் சம்பந்தமாக, ஆன்மீகவாதிகள் சம்பந்தமாக. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு ஐயாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் பலதரப்பட்ட மாந்திரிக பிரச்சனை இருக்கலாம், உடல் உடல் ரீதியாக இருக்கலாம், பண வரவு இல்லாமல் இருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்கிற உங்களுக்கு ஒரு தீர்வாக இந்த இடம் அமையும்னு ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோ போடுறோம். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக பயன்பெறணும். ஐயாவோட நம்பர் நாங்கள் கீழே கொடுக்குறோம், தேவைப்படுற மக்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்க போகுது.
புது வருடம் புது வருடம் வரும்.
மக்கள் இப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்த்துருக்காங்க, உங்ககிட்ட வர்றவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
உலக மக்கள் அனைவருக்கும் யானாகிய வாழும் கொல்லிமலை சித்தரின் நல்லாசிகள். கருவறையிலிருந்து இறுதி மூச்சு வரையிலும் பிரச்சனைகளோடு தான் வரணும். வறுமையும் துன்பமும் வருவது ஏன்? வாழ்வெல்லாம் துயரம் தொடர்வது ஏன்? விதியா, சதியா, ஜென்ம முன் ஜென்ம பாப தோஷமா, வைப்பா, சூனியமா, எதிராளி தொல்லைகளா, எதனால் இதெல்லாம் வருது நம்ம பார்க்குறோம். இது அனைத்துக்குமே காரணம் பணப்பிரச்சனை, ரெண்டாவது மனம் பிரச்சனை. ஒன்று வரக்கூடிய வியாதிகள், வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று மனசால் வருது, அப்படி இல்லைன்னு சொன்னால் உடலால் வருது. இந்த மனம் சார்ந்த உடல் இருப்பதால், உடலை சார்ந்து மனம் இருப்பதால் அறிவு பல வேலைகளை செய்ய ஆரம்பிக்குது. அந்த அறிவின் பிரகாரம் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், ஏன் எல்லாருமே காரில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க, எது எதுலேயே போகிறாங்க, நம்ம வந்து சைக்கிள் கூட வாங்க முடியாமல் கஷ்டப்படுறோமே என்ற ஒரு ஏக்கங்கள், கவலைகள் வந்து பாதிக்குது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்மளுடைய கர்மா. அப்போ முன்ஜென்ம வினைகள், அந்த முன்ஜென்ம வினைகளை தீர்த்தால், அந்த தோஷ நிவர்த்தியை நம்ம நிவர்த்தி பண்ணால் கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், சிக்கல்கள், மனபயங்கள் இருந்து தீர்ந்து செல்வ செழிப்போட வாழ்வோம். நம்ம வந்து யாரை நினைக்கிறோமோ அவங்கள கல்யாணம் பண்ணலாம், நினைத்ததை அடையலாம். மண் மனைகள், பொன் பொருள்கள் அனைத்தும் நம்ம வாங்கலாம். வீடு வாசல்கள் எது தேவையோ அதெல்லாம் அடையலாம். அதுக்கு நாம் என்ன செய்யறது? அதுக்காகத்தான் இந்த சேனலில் முதல்ல நான் வந்து வாழும் கொல்லிமலை சித்தராக உங்களுக்கு வந்து நான் பேட்டி கொடுக்குறேன்.
ஐயா, இப்போ உங்களை வந்து சித்தர்னு சொல்கிறீங்க. நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது ஐயா ஒரு சித்தர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. சித்தர் முதல்ல எப்படி இருப்பாங்க? நீங்கள் எப்படி இந்த நிலையை அடைஞ்சீங்க ஐயா?
இப்போது நான் ஒரு எட்டு வயசு இருக்கும்போதே நான் வந்து என்னை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் பஞ்சபூதங்களை பற்றியும் பிரபஞ்ச சக்தியை பற்றியும் நான் அறிந்து உணர்ந்த ஆத்மா. அப்போது இந்த உலகத்தில் வந்து கூடு விட்டு கூடு பாயக்கூடிய நிலைன்றது நான் எனக்கு தான் தெரியும். வாசி யோகத்தில் கடந்த நிலையில், முதிர்ந்த நிலையில் இருக்கிறேன். இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம், துரியம், துரியாதெல்லாம் கடந்து நம்ம நிலையில் இருக்கக்கூடிய நான் அந்த வெட்ட வெளியே மெய்யென்று இருப்பவருக்கு பட்டயம் எதுக்கடி, அந்த வெட்ட வெளியை நம்ம வந்து மெய்யாக நினச்சி அது உள்ளே இருக்கிற சக்தியை நாம் அதுவே, அதுதான் நாம். We are the world, world within us. பிரபஞ்சத்துள் நாம், பிரபஞ்சமே நாம். அந்த அறிந்து உணர்ந்து வாழ்ந்ததால் நான் சித்தராக வாழ்ந்துட்டுருக்கிறேன்.
சித்தர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சித்து விளையாட்டுகள்லாம் பண்ணுவாங்க. மக்களோட குறை அறிஞ்சு மக்களோட பிரச்சனைகளை தீர்த்துட்டு வருவாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. உங்ககிட்ட வர்ற மக்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க? உங்ககிட்ட என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு அதிகமாக வராங்க ஐயா?
நான் சிறு வயசுலேயே எனக்கு வந்து சித்துக்கள் எல்லாமும் கைக்கூடி எல்லாம் செய்துட்டேன். இன்றைக்கி அதை நம்ம வந்து அதை நம்ம சொல்லும்போது மேஜிக் மாதிரி தெரியும். அதனால் அந்த வேலைகளை விட்டுட்டு பிரச்சனைகள்னு வரும்பொழுது யார் எதற்காக வராங்களோ அதை பார்த்து அந்த தேவதை அதி தேவதைகள், எங்கிட்ட இருக்கிற பிரபஞ்ச காஸ்மிக் எனர்ஜியில் உருவாக்கப்பட்ட தேவதைகள் இருக்குது. அந்த தேவதை அதி தேவதையை வச்சு ஒருத்தவங்க எதுக்காக வராங்கன்றதை அவங்களுடைய அறிந்து உணர்ந்து அவங்களுடைய வா வாழ்க்கையும் எதிர்பார்ப்புகளையும் அறிந்து உணர்ந்து அதை தீர்த்து வைக்கிறது தான் நான் என்னுடைய வேலை. அது முழுமையாக செய்கிறதுக்கு மந்திரம் தந்திரம் ஒரு பக்கம் இருந்தாலும் மு முழுமையாக சஞ்சீவி மொழிகள் தன் வணங்கி, தான் வணங்கி, பெண் வணங்கி, ஆண் வணங்கி, ராஜ வணங்கி, ராஜாக்கள் வணங்கி, எதிராளி வணங்கி, குபேரன் வணங்கி, தேவதை வணங்கி, இப்படி பலதரப்பட்ட பொருட்கள் இருப்பதால் அந்த பொருளை வச்சு நம்ம என்னென்ன செய்யணுமோ செய்தோம்னு சொன்னால் வாழ்க்கையில் வளமாக ஆயிடுவீங்க. வியாபார விஷயத்துலேருந்து, தொழில் விஷயத்துலேருந்து, வீடு குடும்ப ஒற்றுமையிலேருந்து, பணக்காரன் ஆகிறதுலேருந்து, பெரிய பெரிய ராஜாக்களை மந்திரிகளை பல பாசமாக்கி அவங்க மூலியமாக எதிர்பார்த்ததை நடக்க வைக்கிறதுலேருந்து மற்ற எல்லாமே செய்யலாம்.
இப்போ ஒருத்தவங்க நினச்சது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து மூலிகை சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொடுத்து அதை பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
என்ன மாதிரியான விஷயங்களும் வந்து அதில் சக்ஸஸ் ஆகும்? அவங்களுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள்லாம் தந்து கொடுத்துருப்பீங்க? எவ்வளோ நாட்களில் அது அவங்களுக்கு கைகூடும்?
இப்போது ஒரு பொண்ணை நினைக்கிறோம். அந்த பொண்ணை நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சஞ்சீவி இருக்குது, பல மூலிகை பவுடர் இருக்குது. நம்மளுடைய எச்சில் அழுக்கு ஒன்றுக்கு பிளட்டு கலந்து அதில் ஒரு பொண்ணுடைய தலையில் தடவுனோம்னா அந்த பொண்ணு கூட வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆணுடைய தலையில் தடவுறோம்னா அவங்க கூட வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்கிற பேச்சை கேட்பாங்க. கையில் தடவிட்டா ஒரு எதிர்பார்த்து ஒரு பண விஷயமோ ஃபைனான்ஸ் சம்மந்தமோ இன்னும் பல காரியங்களை எதிர்த்து நம்ம நினச்சி போகிறோம்னு சொன்னால் எல்லாமும் வெற்றிகரமாக நடக்கும். அதுதான் அந்த சஞ்சீவியுடைய மூலிகைகள். எல்லா எல்லா பொருளுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் அது தீர்வு. அது ஒரு சஞ்சீவியில் பல சஞ்சீவி இருக்குது.
இப்போ நீங்கள் கொடுக்குற மூலிகைகள் வந்து உடனே வேலை செய்யுங்களா?
ஆமாம், உடனே நேரமெல்லாம் கிடையாது.
அதுக்கான நேரம் எடுத்துக்குமா?
மருந்து சாப்பிட்டா உடனே அது வேலை செய்யுது. அது மாதிரி எல்லா சஞ்சீவி எல்லா மூலிகைகளும் நம்ம வந்து பார்க்கும்போது உடனேக்கு உடனே வேலை செய்கிறது தான் மூலிகை. மந்திர தந்திரங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் ஆகும், பதினோரு நாள் ஆகும், இருபத்தோரு நாள் ஆகும், இது ஜபம் பண்ணுங்கன்றது அது ஒரு பக்கம், அது ஒரு வேலை. ஆனால் இந்த மூலிகைகள் சஞ்சீவிகள்னால் உடனேக்குடனே வேலை செய்கிறது தான் சஞ்சீவினுடைய வேலை. இது சித்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளியாட்களுக்கு தெரியாது.
இப்போ இந்த மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இது எந்த அளவுக்கு உண்மை? இது எப்படி ஐயா வேலை செய்யுதுங்க?
பிறவியை எடுத்து அவங்க முற்பிறவியை எடுக்கணும். ஒரு பிறவியில் அவங்களுடைய பிறந்த தேதி, நேரங்கள், அவங்களுடைய கால அளவுகள், பஞ்சபட்சிகள், இன்னும் மற்றபடி அவங்களுடைய இதெல்லாம் நேரம் அறிந்து அந்த எந்த இவங்களுக்கு என்ன தேவதை கரெக்டாக இருக்கோ அந்த தேவதையை வச்சு நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். இங்கே நல்லது நடக்கிறதுக்கு தான் அதிகமாக நான் செய்துட்டு இருக்கிறேன். அதனால் நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
இப்போ ஒருத்தவங்க வந்து செய்வினை வைக்கிறாங்க அப்படின்னா இங்கே வந்தவங்க அந்த கட்டுக்களை எல்லாம் எடுத்து அவங்கள குணப்படுத்தி அனுப்பியிருக்கீங்களா?
ஆமாம், நிறைய.
செய்வினைங்கிறது ஒருத்தரை என்ன செய்யும் ஐயா?
இப்போ செய்வனை வந்து பொதுவாக வந்து ஒரு வீட்டுக்கு போகிறோம், நிம்மதி இல்லாத ஆக்கும், மைண்டு வேவரிங் மைண்டு, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், குழந்தை குழந்தைங்களை பார்த்தா வெறுப்பு உண்டாகும், கை கால் வீங்கும், சரியாக சாப்பிட முடியாது, தன் நிலையை மறந்து நிலையில் இருப்பாங்க. அந்த செய்வன கோளாறுகள் இருக்கும்போது விபத்துகள் ஆகும், பலதரப்பட்ட தொல்லைகள் வரும். அதை நம்ம வந்து அதை அறிந்து அதுக்கேற்ற பொருள் இருக்குது. ஆயிரத்தெட்டு மூலிகைகள் இப்போ வந்து நம்ம ச இமயமலையிலேருந்து வர வச்சு அது என்ன செய்யணுமோ செய்து, ஒன்று யாகத்தின் மூலமாக செய்கிறது, ஓமம் கிடையாது, யாகம், துஷ்ட சம்கார யாகம், துஷ்ட சம்கார காளியை வச்சு துஷ்ட சம்கார யாகம் வச்சு எதிராளி அவங்களுடைய செய்யப்பட்ட மற்ற வினைகளை ஒன்றும் இல்லாத அளவுக்கு ஆக்குறது, வேலை செய்யாத அளவுக்கு ஆக்குறது. அது மாதிரி ஆக்கிட்டு இவங்க செல்வ செழிப்போடு ஆக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு மூலிகைகளை வர வச்சு ஒன்று யாகமாகவும் ஒன்று இதெல்லாம் செய்து கடலை தூக்கி போட்டுட்டு அதில் பஞ்சகவியங்கள் தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்புறம் பால் எடுத்து தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்புறமே நம்ம வந்து பல சஞ்சீவிகளை கையில் கொடுத்துட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில் வளமாயிடுவாங்க.
இப்போ ஒரு சிலர் வந்து வீட்டில் தெய்வ சக்தி இருந்தால் நீங்கள் எவ்வளோ தான் செய்வினை ஏவி விட்டாலும் அவங்களுக்கு போய் பழிக்கிறது இல்லைன்னு சொல்லி திருப்பி அவங்களே வந்து அடிக்குது இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். இது எந்த அளவுக்குங்க ஐயா? திருப்பி வந்து அடிக்குங்களா செய்வினை வச்சா?
இப்போது செய்வன கோளாறு என்னென்னா, தான் வணங்கக்கூடிய தேவதையை கட்டிட்டு தான் செய்கிறது, திருப்பி அடிக்கின்றது அப்புறம். தான் யார் எந்த தேவதையை வணங்குறாங்களோ வணங்குறாங்களோ அந்த தேவதையை கட்டிடுறது. அவங்களுடைய நேரங்களில் வேலை செய்யாத அளவுக்கு கர்மாவை வந்து வேலை செய்யாத அளவுக்கு ஆக்கிட்டு தான் இந்த வேலையை செய்கிறது. அப்போ வந்து இவங்களுக்கு முதல்ல நம்ம எதிராளிக்கு அடிக்கும்போது தான் அவங்க பாதிப்பாங்க. அது திரும்பி வர்றது ரெண்டாவது விதம். அப்படி திரும்பி வரும்போது அவங்க எப்படி பாதுகாத்துக்கணுன்றதுக்காக அந்த பாதுகாப்பு பண்ணி தான் அந்த வேலையை செய்வாங்க. சாதாரண ஆள் வந்து திருப்பி அடிக்கும். இப்போ எங்களை போல் உள்ளவங்க பல சித்தி பெற்றவங்க, பல தேவதைகள் வசீகம் பண்ணுவாங்க. மற்ற நாங்கள்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து சண்டி, முண்டி, சாமுண்டி, அஞ்சனாதேவி, பைரவி, காளி, துர்கா, பார்வதி, லதாங்கி, மாதங்கி, மகிஷிகா வர்தனி, மகாகாளி, இப்படி பல தேவதைகளை நாங்கள் வந்து வசீகரம் பண்ணி வச்சுக்கிறதால அதை வச்சு நாங்கள் என்ன செஞ்சாலும் துர் ஆன்மாவை, துர் வேலைகளை, தீய சக்திகளை ரொம்ப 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 எளிமையாக ஈஸியாக தீர்த்துருவோம்.
இப்போ அது உங்களை வந்து பாதிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பு இல்லைங்களா?
எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா நாங்கள் கட்டிட்டு தான் நம்ம வந்து செய்வோம். இப்போ ஒரு மந்திரத்தை செய்வதுக்கு முன்னாடி நாங்கள் என்னென்ன செய்யணுமோ செய்துட்டு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சங் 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 சிங் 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 சிவாய நமன்னு சொல்லி அதுக்கு ஃபுல் பாதுகாப்பு பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து ஆரம்பித்து பண்ண ஆரம்பிப்போம். அப்போ பண்ணும்போது எங்களை தாக்காது.